சினிமா தொடர்பான செய்திகளை பார்ப்பதற்கு சினிமா ஃபோக்கஸ் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.
சினிமா பத்திரிகையாளர் லட்சுமிகாந்தனுடைய கொலை வழக்கு அப்படிங்கிறது தமிழக அரசியலில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. அது சில பல வருஷத்துக்கு முன்பு நடந்த ஒரு விஷயமா தான் கூட தற்போதைக்கு அது வந்து ஒரு பேசப்படும் பொருளாக இருக்குது. ஏன்னா அதை ஒட்டி சில திரைப்படங்கள் வந்து திரைக்கு வர இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் போயிட்டு இருக்கு. அந்த சப்ஜெக்ட் என்ன, அந்த லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு எதை பற்றி பேசுது சார்?
லட்சுமிகாந்தன் அப்படிங்கிறது ஒரு ஒரு சினிமா ஜேர்னலிஸ்ட். அவர் சினிமா தூது அப்படின்னு ஒரு பத்திரிகை ஆரம்பிக்கிறார். அந்த பத்திரிகையில் என்ன பண்றாருன்னா, ஆயிரத்துலாம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகள் நடந்தது. சுதந்திரத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இரண்டாம் உலகப் போர் ஒரு பெரிய உச்சத்தில் இருக்கிறப்ப அன்னைக்கு பேப்பர் தட்டுப்பாடு, பிரிண்டிங்க்காக பேப்பர் தட்டுப்பாடு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அப்போ அப்போ போட்ட சட்டங்கள்லாம் ஒன்றும் சில சட்டங்கள் இருக்குது. அதாவது உங்களுக்கு கோட்டாவில் வந்து பிரிண்ட் பண்ணுறதுக்கு பேப்பர் கொடுப்பாங்க, கோட்டாவில் அந்த அந்த மையெல்லாம் கொடுப்பாங்க, அப்போ அந் ஆமாம், மானியத்தில் கொடுப்பாங்க.
மானியத்தில் கொடுப்பாங்க. ம் ம்
அந்த காலகட்டம் அப்படி ஒரு பரபரப்பாக இக்கட்டான நிலைமையில ஒரு பத்திரிகை வர சினிமா தூதுன்னு ஒரு பத்திரிகை ஆரம்பிச்சு இவர் என்ன பண்றாருன்னா, அன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமாவில் இருக்கக்கூடிய ரெண்டு சூப்பர் ஸ்டார், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா தியாகராஜ பாகவதர், இன்னொரு பக்கம் என் எஸ் கிருஷ்ணன். இவங்க ரெண்டு பேரும் ரெண்டு ஜாம்பவான்களா சினிமாவில் இருக்கிறாங்க. இவர் பாட்டு நடிப்பு அப்படின்னு ஒரு ரொமான்டிக் ஹீரோவா இருக்கிறார். அதுல காமெடி மூலியமாக கதையை சொல்லக்கூடிய N S Krishnan, N S K அப்படின்றாங்க. இவர் அந்த பக்கம் எம்கேடி, இவர் N S K, M K Thyagaraja Bhagavathar, N S Krishnan, ரெண்டு பேரும் ரெண்டு ஜாம்பவான்களா இருக்காங்க. இவர் அந்த சினிமா தூது பத்திரிகையில தொடர்ந்து இவர் எழுத ஆரம்பிக்கிறார். எழுத ஆரம்பினா இவர் இவங்க ரெண்டு பேரையும் மட்டும் நீங்க நடித்த சினிமா நடிகைகளை பத்தி, சினிமா நடிகைகளோட இருக்கக்கூடிய பிரபல தொழிலதிபர்களை பத்தி எழுதுறாரு. கடுமையா விமர்சனம் பண்றார், கடுமையா எழுதுறாரு. பச்சிராஜா ஸ்டுடியோ அப்படின்னு ஸ்டுடியோ ஓனர் பிளஸ் அவர் டைரக்டர் கம் ப்ரொடியூசர், அவரை பத்தி எழுதுறாரு. தொடர்ந்து எழுதுனோடனே இவங்க ஒரு கட்டத்துக்கு மேல இது வந்து எதுவுமே ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு, எங்களுடைய இமேஜை டேமேஜ் பண்றதுக்காக பண்றாரு அப்படின்னு அன்னைக்கு ஒட்டுமொத்தமாக சென்னை மாகாணத்தினுடைய ஆளுநராக இருந்த ஜேம்ஸ் ஹோப் அப்படிங்கிற ஒரு கவர்னர்கிட்ட போய் இவங்க கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி தவறான தகவலை, பொய்யான தகவலை டெய்லி பரப்பிட்டு இருக்காரு, பத்திரிகை வழியா எழுதுறாரு, இந்த பத்திரிகையை தடை பண்ணணும்னு பண்றாங்க. உடனே தடை பண்ணிடுறாங்க. அந்த சினிமா தூது பத்திரிகை தடை செய்யப்படுது. உடனே லட்சுமிகாந்தனுக்கு ஒரு பெரிய கோபமாயிருது. என்னடா நம்மளை வந்து தடை பண்ணிட்டாங்க அப்படின்னு, நான் என்ன அடுத்த வழி பண்றேன் அப்படின்னு முயற்சி பண்றாரு. இந்துநேசன் அப்படின்னு ஒரு பத்திரிகையை தள்ளாடிக்கிட்டு நடத்த முடியாம அந்த பத்திரிகையை அவர்கிட்ட போய் வாங்குறாரு. அந்த நேமோட வாங்கி இவர் என்ன பண்றார், அந்த பத்திரிகையில எழுதுறாரு. அப்போ இதை விட வீரியமா எழுதுறாரு. தியாகராஜ பத்ரை பத்தி எழுதுறாரு, என் எஸ் கிருஷ்ணனை பத்தி எழுதுறாரு, அவங்க ஃபேமிலியை பத்தி வரிசை எல்லாரையும் பத்தியும் கடுமையா விமர்சனம் பண்ணி எழுதிக்கிட்டு இருக்காரு. அந்த பத்திரிகை பயங்கரமா பரபரப்பா போகுது, தமிழ்நாடு முழுக்க அது பேச பொருளா இருக்கு. இந்த கிசு கிசு கேட்கறது எந்த காலத்துல இருந்து இருக்கு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் மக்களுக்கு வந்து அந்த அடுத்த புரணி கேட்கறதுன்றாங்களா, அது வந்து சினிமா புரணிங்கிறது இருந்திருக்கு.
ம் ம்
அதனால் நடைபெற்ற ஒரு கொலை. அப்போ ஒரு முறை இவரோட வழக்கறிஞரை பார்த்துட்டு சைக்கிள் ரிக்ஷாவில் இந்த சென்ட்ரல் பகுதி, டவுன்டவுன் பகுதியில் அவர் வந்துட்டு இருக்கிறார்.
ம்
ஒரு அவருடைய வழக்கறிஞரை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கப்ப இவரை வழி மறைச்சு, சைக்கிள் ரிக்ஷா வழி மறைச்சு அவர் கத்தியை வச்சு குத்துறாங்க.
குத்துனோடனே ஒரு ரத்த காயத்தோடு திரும்பி வழக்கறிஞர் வீட்டுக்கே போறார். வழக்கறிஞர் வீட்டுக்கே போய் இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு நீங்க வழக்கறிஞர் உடனே ஆஸ்பத்திரி அட்மிஷன் போடுங்க, அட்மி அட்மிட் ஆகுங்கன்னா ஆஸ்பத்திரிக்கு அனுப்புறாங்க. ஆஸ்பத்திரியில் போய் பார்க்குறாரு. அப்புறம் ஸ்டேபிளாக இருக்கார். அன்றைக்கி நைட்டு முழுவதும் ஸ்டேபிளாக இருக்காரு. அப்போ பக்கத்தில் இருக்க ஆட்கள்லாம் இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் என்கிட்ட இருக்கு, நான் அதையும் வெளியிட போறேன் அப்படின்னு கூட்டு இருக்க பேஷண்ட்லாம் சொல்றாரு. நல்லா ஸ்டேபிளாக இருந்தவர் காலையில இறந்துறாரு.
ம்.
இப்போ சந்தேகம் வலுவா ஆகுது, யார் இவரை கொலை பண்ணது, யார் என்ன பண்ணாங்க, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படின்னு பெரிய பரபரப்பா லட்சுமிகாந்தன் கொலை லட்சுமிகாந்தன் கொலைன்னு பேசப்படுது. அப்போ இவங்க மூணு பேர் தான் இதுக்கு காரணம். Bachiraja studio owner Sriramulu, Thyagaraja Bhagavathar, N S Krishnan மூணு பேர் தான் காரணம், இவங்க தான் கொலை பண்ணியிருக்காங்கன்னு இவங்க கைது பண்ணப்படுறாங்க. கைது பண்ணப்பட்டு மக்கள் மன்றம்னு ஒரு அன்னைக்கு கோர்ட்டு ஒன்று இருக்கும், அதாவது ஒரு பஞ்சாயத்து கோர்ட் மாதிரி.
ம்.
அதுல முக்கிய பிரதிநிதிகள்லாம் இருப்பாங்க. அவங்க தரப்புல வந்து ஒரு கோர்ட், அது கீழ் கீழமை நீதிமன்றம் மாதிரி. அதுல கேஸ் வருது, எல்லாத்தையும் விசாரிக்கிறாங்க. இவங்க கொலை செய்யப்பட்டது உண்மைதான், இவங்க தான் காரணம் அப்படின்னு இவங்க மூணு பேர் மேலையும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தண்டனை என்ன கொடுக்குறாங்கன்னா ஆயுள் முறை வரை சிறை, ஆயுள் வரை சிறை, இல்லைன்னா இவங்க வந்து நாடு கடத்திடுங்க, நாடு கடத்திடணும் அப்படிங்கிற ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க.
ம்.
அன்னைக்கு சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடியவர் தியாகராஜ பாகவதர். தியாகராஜ பாகவதருக்கு பெண்கள் ரசிகைகள் வந்து அலமோதுவாங்க. அதாவது அவருடைய ட்ரெயின் வருதுன்னா அந்த ட்ரெயின் இவர் கை காட்டுறதுக்காக ட்ரெயின் வந்து நிப்பாட்டாகும். அந்த அளவுக்கு இவர் ரசிகர் பண்ண பண்ணுவார். கிராப்பு, பிளைமோத் காரு, அவருடைய பாட்டு பாடி நடிப்பார்.
ம். ம்.
அந்த பாட்டுலையும் சிறந்த நபராக இருக்கிறார். அப்படி ஒரு புகழின் உச்சியில் இருக்கிறாரு. மிகப்பெரிய சம்பளம் வாங்குறாரு. ஒரு பன்னெண்டு படம் கமிட் பண்ணி வச்சிருக்கிறாரு. இந்த பக்கம் என் எஸ் கிருஷ்ணன் வந்து காமெடியில பட்டையை கிளப்புறாரு. அவருக்கு ஒரு பல படங்களை கமிட் பண்ணி வச்சிருக்காரு. இவர் ஒரு முதலாளி, ஒரு பெரிய தொழிலதிபர், ஒரு டைரக்டர், கம் ப்ரொடியூசர், மூணு பேரும் ஜெயிலுக்கு போறாங்க.
ம்.
மூணு பேருக்கும் கொடுத்த தண்டனை என்னன்னா, நாடு கடத்துங்க, அப்படி வாழ்நாள் முழுவதும் உங்க சிறையில் இருக்கணும்னு அவங்களுக்கு வந்து தீர்ப்பு கொடுத்துறாங்க. தீர்ப்பு வந்த பிறகு என்ன பண்றாங்கன்னா, இவங்க மேல்முறையீடு போறாங்க, ஹைகோர்ட்டுக்கு போறாங்க. ஹைகோர்ட்டுக்கு போறப்போ ஹைகோர்ட்டும் இந்த வழக்குகளெல்லாம் மொத்தமாக விசாரிச்சு பார்த்துட்டு கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு சரின்னு தீர்ப்பு கொடுக்குது.
ம்.
அப்போ உங்களுக்கு வேற வழியே இல்லை. வேற வழி இல்லாமல் என்ன பண்ணாங்க, ட்ரிபிள் கோர்ட் உச்ச நீதிமன்றம் வந்து அன்னைக்கு வந்து லண்டன்ல இருந்து இப்போ என்ன பண்றாங்க, மேல்முறையீட்டுக்காக வழக்கறிஞரை பிடிச்சி லண்டனுக்கு போறாங்க. வழக்கறிஞரை வச்சு லண்டன்ல போய் வாதாடுறாங்க. லண்டன்ல வாதாடின பிறகு லண்டன் கோர்ட்டு வந்து என்ன பண்றாங்கன்னா, சில விஷயங்கள் ஆராய்ச்சி பார்த்துட்டு இவங்களுக்கு வந்து குற்றமற்றவர்கள், இவங்களுக்கு அந்த இதுல வந்து தொடர்பு இல்லை அப்படின்னு இவங்க நிரபராதின்னு இவங்க ரிலீஸ் பண்றாங்க. மூணு பேரையுமே கிட்டத்தட்ட ரெண்டு வருட சிறைவாசத்துக்கு பிறகு அவங்க வந்து குற்றமற்றவர்கள் அப்படின்னு வெளியில வர்றாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் லட்சுமிகாந்தன் கொலையை செய்தவர் யாருங்கிற ஒரு மர்மமான ஒரு விஷயம். இந்தியாவில் பல வழக்குகள் வந்து மர்மமான வழக்குகளாக இருக்கும். அப்படி ஒரு வழக்கு தான் இந்த லட்சுமிகாந்தன் வழக்கு. அப்புறம் அவர் ரிலீஸ் பண்றாங்க. அவர் பெரிய ரசிகர் பட்டாளத்தோட அங்கிருந்து ஊர்வலம் அழைச்சிட்டு வர போறாரு. இவர் வடபழனி முருகன் கோயிலில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டு என் எஸ் கிருஷ்ணன் வந்து அந்த பக்கம் வந்து அவரும் ஊர்வலம் அழைச்சிட்டு வந்து திருப்பி ரெண்டாவது ரன்னிங்ஸ் ஆரம்பிக்கிறாங்க. பெருசாக எடுபடல.
ரெண்டாவது பெருசாக எடுபடலை. இவர் என்ன பண்றாரு, என் எஸ் கிருஷ்ணன் என்ன பண்றாரு, அண்ணாவோட போய் சேர்ந்து திராவிட க கருத்துக்கள் பேச்செல்லாம் பேசக்கூடிய வேலையை ஒரு பேச்சாளர் அப்படி போயிறாரு. இவருக்கு அடுத்தடுத்த படங்கள் ஒரு சில படங்கள் நடிக்கிறார். படங்கள் பெருசாக போல கச்சேரிக்கு போறார், கச்சேரிக்கு எடுபடலை. அப்புறம் சம்பாரிச்சு வச்சிருந்த காசு பூரா அந்த வழக்குகளுக்கு போயிருச்சு, உடல் உபாதைகள் ஆயிடுச்சு, வறுமை வந்துருச்சு. கடைசியில் ரொம்ப வறுமையான நிலைமையில இருந்தா அவர் இறந்து போனார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என் எஸ் கிருஷ்ணனும் கொஞ்ச நாள் அந்த அரசியல் இருந்தார், அவரும் இறந்து போயிட்டாரு. அவர் அந்த பச்சைராஜா ஸ்டுடியோ ஒன்று அவரும் இறந்து போயிட்டார். இதெல்லாம் வந்து அந்த மூணு பேருடைய சாம்ராஜ்யம்ங்கிறது இந்த கொலை வழக்கிலிருந்து அப்படியே விழுந்துச்சு. இதை மையப்படுத்தி தான் இப்ப காந்தா அப்படின்னு ஒரு படம், தெலுங்கு படம் பண்றாங்க, துல்கர் சல்மான் நடிக்கிற படம். இந்த படம் வர்றப்பயே ஒரு அரசல் புரசலா போச்சு. இந்த படம் வந்து அந்த கதையை தான் மையப்படுத்தி எடுக்கிறாங்கன்னு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோர்ட்ல போய் ஸ்டே ஆர்டர் வாங்கிட்டாங்க. அந்த படம் எங்களுடைய கதை தான், நாங்கள் இதை வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் வந்து கேஸ் போட்டு அந்த படத்துக்கு கேஸ் வாங்கிட்டாங்க.
ம்
இது மட்டும் கிடையாது, இந்த லட்சுமிகாந்தன் கொலை வழக்கை மையப்படுத்தி காந்தான்னு ஒரு படம் பண்ணிட்டு இருக்காங்க. மலையாள படம் ஒன்று எடுத்துட்டு இருக்காங்க, ஒரு வெப் சீரிஸும் எடுத்துட்டு இருக்காங்க.
இதே இதே மையம்.
இதே கதையை பேஸ் பண்ணி வேற வேற இதுல மாத்தி ஒரு நடிகர் எப்படி வந்து விழுந்தாரு, ஒரு சூப்பர் ஸ்டாரா இருக்கிற ஒரு கொலை வழக்குல மாட்டி எப்படி விழுந்தாரு அப்படிங்கிறத பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ ஓகே.
இது தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில லட்சுமிகாந்தன்கிற பேரு பரபரப்பா அடிபட்டு இருக்கு.
இப்போ அதுதான் வந்து இப்போ படமாயிட்டு இருக்கு.
ஆமா, அந்த படம் தான். அது அதனால அதனால தான் அவங்க வழக்கு கேட்டிருக்காங்க, வழக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க, வழக்கு போட்டிருக்காங்க. இப்ப அந்த இந்த மாசம் ரிலீஸ் பண்றதா இருந்துச்சு, இப்ப அந்த படத்துக்கு தடை கொடுத்துருக்காங்க.
ஏன் சார் வந்து இந்த கதைக்கு பஞ்சமா ஏன் வந்து இவ்வளோ மலையாள இண்டஸ்ட்ரியிலையும் இந்த கதையை வச்சிருக்காங்க, தெலுங்குலையும் வச்சிருக்காங்க, இன்னும் சில இதுலையும் கதை வச்சிருக்காங்க, ஏன் அந்த கதை அந்த அளவுக்கு?
அது சுவாரஸ்யமான கதை தான், அது மாற்று கருத்து கிடையாது. ஏன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது டு நாற்பத்தி ஏழு தான் நடந்தது இந்த சம்பவம். நாற்பதுல தான் அவர் பத்திரிக்கை ஆரம்பிக்கிறாரு. நாற்பத்தி நாலுல நாற்பத்தி மூணுல தான் அந்த சம்பவம் நடக்குது. நாற்பத்தி ரெண்டு வருஷம் வெளியே இருந்து நாற்பத்தி ஏழு நாற்பது டு நாற்பத்தி ஏழு அந்த காலகட்டங்கள் தான் இந்த சம்பவம் நடக்குது. அந்த காலகட்டத்தில் வழக்குகள், நீதிமன்றம், சிறைச்சாலை, ஒரு சூப்பர் ஸ்டார், சினிமா அப்படிங்கிறது இந்த வழக்கு ரொம்ப ஃபெமிலியரான வழக்கு. அது அப்படியே கிடப்பில் போட்டாங்க. இது பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு இப்போ யாருக்கும் ஒரே நேரத்தில் பல பேருக்கு தோ தோன்றி இருக்கு போல, ஒரே நேரத்தில் மூணு பேரும் பண்றாங்க.
ஓகே.
அதை வந்து நம்ம பொறுப்பு கொண்டு வர முடியாது. ஏன்னா அது காமனான ஒரு நடந்த ஒரு இன்சிடென்ட்டை பேஸ் பண்ணி நீங்கள் படம் பண்றப்ப அதை கிளைம் பண்றதா இருந்தால் அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் கிளைம் பண்ணணும். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, நான் இதை பேஸ் பண்ணி ஒரு கதை வச்சிருக்கேன், அதை ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், எனக்கு தான் உரிமைன்னு இவர் ஒருத்தர் கேஸை போட்டிருக்காங்க. அந்த கேஸ் தான் இப்போ கோர்ட்டில் வந்து இந்த படத்துக்கு தடை கொடுத்துருக்காங்க.
இது சில பல வருஷத்துக்கு முன்பு நடந்த ஒரு இன்சிடென்ட்டு. ஏன் இப்போ வந்து இதை கதையாக்கணுன்ற ஒரு விஷயம், ஏன் ஒரே டைம்ல இவ்வளோ பேர் இதுக்கு போட்டி போடணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இதுக்கு முன்பு
இல்லை, இது எப்படின்னா, இப்போ கதைக்கு நீங்கள் கேட்ட முதல்ல கேட்ட கேட்ட கதைக்கு பஞ்சம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் கதையாசிரியர்கள் என்ற ஒரு இனத்தையே சினிமாவில் அழிச்சிட்டாங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் பாரதிராஜா காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆர் செல்வராஜா இருக்கட்டும், ரத்னகுமாரா இருக்கட்டும், கலைமணியா இருக்கட்டும், பெரிய கதையாசிரியர்கள் ஒரு லிஸ்ட் இருந்தாங்க. அவங்கள்ட்ட கதை வாங்குவாங்க, இவங்க டைரக்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த கதையாசிரியர்ங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட்டவே அவங்க வந்து எடுத்துட்டாங்க. அப்படிங்கும்போது இன்னைக்கு கதைக்கு பஞ்சம் இருக்கு. அப்போ பழைய பாட்டுகளை ரீமேக் பண்றது, பழைய கதைகளை எடுக்கிறது, பழைய படங்களை அவங்க திருப்பி பார்ட் டூ பண்றது அப்படிங்கிற வேலையை இப்போ இறங்கியிருக்காங்க. கதை பஞ்சம்ங்கிறது கதை பஞ்சம் இல்லை, கதைக்கான ஆட்களையும் இவங்க தேர்ந்தெடுக்கிறது இல்லை, அவ்வளவுதான்.
ம்.
இது தொடர்ந்து போயிருக்கு. இப்போ ஒரே நேரத்தில் ஒரு ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள எப்படின்னா ஒரு செய்தி அப்படி பரபரப்பா அப்படி போயிடும், டக்குன்னு போயிடும்.
ஓ, டக்குன்னு நான் ஆ.
இப்போ காந்தாங்கிற படம்லாம் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் எடுத்து அந்த மாதிரி ஒரு கதை பண்றாங்க, அதுக்குள்ள நம்ம ஒரு சின்னதாக பண்ணிடுவோம் அப்படின்ற செய்தி அப்படி போயிடும்.
ம்.
இப்போ தெலுங்கு படம் தானே அது, நம்ம தமிழ்ல பண்ண வெப் சீரிஸ் பண்ண யாருக்கு தெரிய போகுது, மலையாளத்துல பண்ண யாருக்கு தெரிய போகுது?
ம்.
அந்த ஒரு செய்தி ஒருத்தவங்க ஆரம்பிக்கிறப்ப அப்படியே போயிடுவாங்க. இப்போ என்னன்னா, மதுரையில் நடந்த ஒரு அரசியல் கொலை, அந்த கொலை வந்து ரொம்ப ஃபேமஸான கொலை.
ம்.
அந்த கொலையை மையப்படுத்தி எனக்கு தெரிஞ்சே மூணு பேர் படம் பண்றதுக்கு ட்ரை பண்றாங்க. மதுரையில் நடந்த ஒரு அரசியல்வாதியினுடைய அரசியல் கொலை, அந்த கொலையை ஒரு சின்ன வயசு பசங்க ஒரு ஒரு ஆறு ஏழு பேர் பண்ணாங்க. அது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்டர். ட்ரௌசர் போட்டு ஒரு பெரிய ஆளை கொலை பண்ண சம்பவம்லாம் நிறைய இருக்குது. அந்த சுவாரஸ்யமான ஒரு மேட்டர் அது. அந்த கொலையை மையப்படுத்தி எனக்கு தெரிஞ்சே ஒரு மூணு நாலு பேர் வந்து அந்த கதையை படமா பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. சில பேர் ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ஒரே நேரத்தில் பார்க்கப்படுற விஷயத்தை வந்து பண்றது, ஏன்னா லைவா நடந்த விஷயத்தை நம்ம கதையா படமா பண்றப்ப அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
எஸ், அதை புரிஞ்சிக்க முடியுது சார். இப்போ என்னோட டவுட் என்னன்னா வந்து இவ்வளோ நாள் வரையும் தமிழ் இண்டஸ்ட்ரியிலும் இல்லை வேறு எந்த இண்டஸ்ட்ரியிலும் சவுத்தில் யாரும் இந்த கதையை டச் பண்ணவே இல்லையா?
ஆ ஒருத்தருக்கு பண்ணி வச்சிருக்கேன், ஒருத்தர் படம் பண்றதுக்காக ஸ்கிரிப்டா பண்ணி வச்சிருக்கிறேன்.
ஆ,
அவர் தான் இப்போ வந்து கோர்ட்டுக்கு போறாரு.
இப்போ அவர் தான் குட்.
அவர் தான் கோர்ட்டுக்கு போறாரு.
இல்லை, அவரை தாண்டி வேறு யாரும் இந்த டச் பண்ணவே இல்லையா?
இல்லை, யாரும் பண்ணல, யாரும் பண்ணல.
யாரும் பண்ணல.
இது என்ன காரணம்னு தெரியல. இவ்வளவு நாள் பண்ணாம வச்சாங்க. ஒருத்தவங்க பண்ணணும் எல்லாரும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே,
ஒருத்தர் இந்த கதை கையில் எடுத்துக்காருன்னு அந்த அந்த செய்தி அப்படியே போய் நம்மளும் பண்ணுவோம் நம்மளும் பண்ணுவோம் பண்ண ஆரம்பிச்சு ஆல்ரெடி ஒருத்தர் ஸ்கிரிப்ட் அப்படின்னு வச்சுக்க அவர் கேஸுக்கு போய் ஏகப்பட்ட குழப்பத்தோட இந்த லட்சுமிகாந்தன் கொலை வழக்கு படம் வந்து அப்படி இருக்கு.
ஹலோ சார், நன்றி.
நன்றி.